Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாட்டர் டேங்க் இதனோட கெப்பாசிட்டி ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. சீட்டு வந்து கலாய் சீட்டு வந்து போட்டிருக்காங்க. வீல் டபுள் வீல் போட்ட வாட்டர் டேங்க். இந்த வாட்டர் டேங்கோடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் வீரபாண்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.